துருக்கிக்கு விழுந்த அடி, பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நின்றதால் வந்த வினை, சொல்லி அடித்த இந்தியா. நம் நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் நடந்தது. இந்த போரில் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக துருக்கி செயல்பட்டது. நம் நாடு மீது தாக்குதல் நடத்த துருக்கி பாகிஸ்தானுக்கு உதவியது. இதையடுத்து துருக்கியை நம் நாட்டு மக்கள் புறக்கணிக்க தொடங்கினர். இந்த நிலையில்தான் பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்தால் துருக்கி தற்போது பெரும் இழப்பை சந்திக்க தொடங்கியுள்ளது. துருக்கி நம் நாட்டுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. பாகிஸ்தானின் நெருங்கிய நட்பு நாடாக இருந்து வருகிறது. குறிப்பாக காஷ்மீர் விவகாரத்தில் எப்போதும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் நம் நாட்டுக்கு எதிராகவும் குரல் கொடுத்து வருகிறது. சமீபத்தில் நம் நாட்டுக்கு பாகிஸ்தானுக்கும் இடையே மோதல் தொடர்ந்தது. ஆபரேஷன் சிந்தூர் பெயரில் நம் நாட்டு பாகிஸ்தானை பந்தாடியது. பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாதிகள் முகாம், விமானப்படை தளம், இராணுவ தளங்கள் அழிக்கப்பட்டன. இந்த போரில் துருக்கி பாகிஸ்தானுக்கு உதவியது. துருக்கி நாட்டின் ட்ரோன்கள் மற்றும் அந்த நாட்டின் ஆபரேட்டர்களை பயன்படுத்தி நம் நாட்டின் மீது பாகிஸ்தான் தாக்குதல் நடத்த முயன்றது. ஆனால் நம் நாடு சாமர்த்தியமாக செயல்பட்டு பாகிஸ்தான் துருக்கியின் தாக்குதல் வியூகங்களை தவிடுபொடியாக்கியது. பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்த துருக்கியை நம் நாட்டு மக்கள் புறக்கணிக்க தொடங்கினர். துருக்கி நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் ரத்து செய்யப்பட்டன. இது துருக்கியின் பொருளாதாரத்தை பாதித்துள்ளது. கடந்த மே மாதம் தொடங்கிய இந்த நடவடிக்கை தற்போது துருக்கியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக சுற்றுலா துறையில் இந்தியர்களின் வருகை மளமளவென சரிந்தது. இது தொடர்பாக துருக்கி நாட்டின் கலாச்சாரம் மற்றும் சுற்றுலா அமைச்சகம் தரவு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் கடந்த ஜூன் மாதம் 24,250 இந்தியர்கள் சுற்றுலா பயணிகள் நம் நாட்டுக்கு வருகை தந்தனர். கடந்த 2024 ஆண்டை ஒப்பிடும்போது 36% குறைவாகும். ஏனென்றால் 2024 ஜூன் மாதம் 38,307 இந்தியர்கள் துருக்கிக்கு வந்திருந்தனர். அதேபோல கடந்த ஜனவரி முதல் ஜூன் வரை 1,39,215 இந்தியர்கள் துருக்கிக்கு வந்தனர். இது கடந்த 2024ஆம் ஆண்டில் 1,64,373 என்ற அளவில் இருந்தது. இது முதல் 6 மாத நிலவரப்படி 15% சரிவாகும். இதனால் தற்போது விமான சேவைகளின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டுள்ளது. துருக்கி ஏர்லைன்ஸ் நிறுவனம் விமான சேவையை அதிகரிக்க ஆர்வம் காட்டுகிறது. ஆனால் மத்திய அரசு அனுமதி மறுக்கிறது. அதேபோல இண்டிகோ துருக்கி ஏர்லைன்ஸிடமிருந்து குத்தகை அடிப்படையில் இயக்கிய விமான ஒப்பந்தமும் ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரைதான் செல்லும். அதன் பிறகு நீட்டிப்பு வழங்க மத்திய அரசு மறுத்துவிட்டது. இதுவும் துருக்கிக்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. விமான சேவைகள் குறைக்கப்பட்டுள்ளதன் மூலம் விரைவில் அந்த நாட்டுக்கு செல்லும் இந்தியர்களின் எண்ணிக்கையும் மேலும் சரியும். இது துருக்கியின் பொருளாதாரத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தி வருகிறது. இப்படியாக பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்து துருக்கி தன் தலையில் மண்ணை வாரி போட்டுள்ளது. தொடர்ந்து போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.